சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூக்கு ஒரு கால் வருது. எனக்கு நம்பவே முடியல. இப்போ தான் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம், இத்தனை கோயில்களில் இத்தனை மகான்களுடைய ஆசிரமத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம பிரார்த்தனை பண்ணோம், ஆனால் எங்கேயுமே எந்த பதிலும் இல்லை, இங்கே மட்டும் வந்து இன்டர்வியூ கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இன்டர்வியூக்கு வந்து நான் வரமாட்டேன், ஏற்கனவே நான் அட்டன் பண்ணேன், நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொல்லி சொல்கிறேன். அவங்க இருந்துட்டு சார் தயவு செஞ்சு வாங்க, எம்டி இன்டர்வியூ எடுக்கிறாரு, தயவு செஞ்சு வாங்கன்னா அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்றாங்க. சரி வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி கோயிலை பார்த்தேன், பிரதான் மந்திரம். இந்த இடம் என்ன வித்தியாசமாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி அனுபவத்தை நம்ம பார்த்ததே இல்லையே, பிரார்த்தனை முடிச்சுட்டு வெளியில் வந்த உடனே வந்து வரம் கிடைச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், வேலை கிடச்சிது. அங்கே நிறைய அனுபவங்களை பகவான் எனக்கு கொடுத்து நாமத்தை உணர வச்சார். இப்போ அந்த நாமத்தை வந்து நான் நிறையா சொல்கிறதுக்கு